அம்மா கோபமாக இருந்தார், அம்மா வெறுப்பாக இருந்தார்கள் என்று சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்ணால் பார்த்தவன். ஏன்னா குனுகா தீர்ப்பு, நீதிபதி குனுகா தீர்ப்பு முடிந்தவுடன் இங்கேதான் சிறையில் இருக்கிறார்கள். பரப்பன அக்ரஹாரத்தில் நானும் இருக்கிறேன், பக்கத்தில் இருக்கிறேன். அவர் ரொம்ப நேரம் வந்து அவர் கீழே ஃபுட்பாத்தில் தான் அந்த எதிரில் உட்கார்ந்துருக்கார் OPS அண்ணனும். அவர் வாய் திறந்து வந்து எனக்கு முதலமைச்சர் கொடுங்கலாம் கேட்கல. சரி, யார் யார் திரும்ப அமைச்சர்கள் பட்டியல் ரெடி பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட தான் உள்ள இருந்து சொல்லிவிட்டாங்க. அவர் எல்லாத்தையும் அப்படியே இருந்தது அப்படியே எழுதி கொடுக்கிறார். கொடுக்கும் பொழுது அந்த முதலமைச்சர் அவர் விட்டுட்டார், அதுல அவர் எழுத போகல. ஆனா திரும்ப ரிசல்ட் வரும் பொழுது முதலமைச்சரா பன்னீர்செல்வத்தையே பதவி ஏற்றுக்க சொல்லுங்க. இதை கண்கூடாக பார்த்தவன் நான். அது கிட்டத்தட்ட அது முடிகின்ற அரசியல் தருவாயாக இருந்த நேரம் இல்லையா அந்த தீர்ப்பு என்பது.
ம்
அதற்கு பின்னால் நீதிபதி குமாரசாமி அம்மாவை நிரபராதி என்று சொன்னது, அதை நீங்கள் அறிவீர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்னிலே இருந்து தொடர்ந்து அம்மா ஹாஸ்பிட்டல் போகின்றவரை அதற்கு பின்னாலே அவருடைய பதவியெல்லாம் அவரே இன்சார்ஜ் எடுத்து அதுக்கு பின்னாடியும் பொறுப்பு முதலமைச்சராக இருந்த OPS தொடர்ந்து இருந்தார்களே தவிர அவரை என்றையுமே முதலமைச்சர் பதவியில் இருந்தோ, முதலமைச்சர் பதவியை வேறொரு வேறொரு கொடுத்தோ, அமைச்சர் பதவியை வேறொரு கொடுக்கவே இல்லை அம்மா.
ம்
இங்கே பன்னீர்செல்வம் அண்ணன் அல்ல, edapadppalanisamy அல்ல, உதயகுமார் அல்ல, புகழேந்தி அல்ல. அது கோபம் வந்துவிட்டு தவறு செய்திருந்தால் அவர்களை தூக்கி எறிவதிலே தயக்கமே காட்டாத ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மந்திரி என்றால் மந்திரி, எந்திரி என்றால் எந்திரி, நெக்ஸ்ட் பேச்சே இருக்காது. ரெண்டாயிரத்தி ஒரு ஐந்து மாதத்திலேயே பதவி இழந்து விட்டார். யார்? உதயகுமார். அவரை பார்த்து ஒரு இளைஞர் நல்லவர் என்று நினைத்து அமைச்சரவையிலே அமர செய்தார்கள். திருச்சியில நடக்குது, உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் கார்த்தி, அதை. திருச்சியில அம்மா போறாங்க கூட்டத்துக்கு, நான் ஓரமா நிக்கிறேன் கர்நாடகா நிர்வாகிகளோட. அப்ப கர்நாடகா மாநில கழக செயலாளராக இருந்த நேரம் விஷ் பண்றேன். அவர்கள் கான்வே என்னை தாண்டி போனதாகவே இல்லை. அது எனக்கு ஒரு பெரிய பெருமை. என்னை பார்த்தால் நிறுத்தி விடுவார்கள், அன்பா ஆசையா நிறுத்திடுவாங்க. ஆனா திரும்பி கொஞ்ச தூரம் போய் திரும்பி பார்த்தாங்க, திரும்பி பார்த்து நிக்கல, போயிடுச்சு. சரி, நான் அங்கேயே நின்றுட்டு இருக்கேன். கூட்டம் முடிந்து திரும்பி வருகிறார்கள். அந்த திருச்சி மாநகரமே அலறுகின்ற அளவில், வியக்கின்ற அளவில் உதயகுமார் அது ஒரு ஆசையா கூட எடுத்திருந்திருக்கலாம். எங்கு பார்த்தாலும் டியூப் லைட் வெளிச்சமாக, வெளிச்சத்திலே மின்னிக் கொண்டிருக்கிறது திருச்சி மாநகரம். அதை திரும்பி வரும்பொழுது என்னிடத்துல பேசி எல்லாத்தையும் கேட்டு போறாங்க திரும்பி. ஆனால் உதயகுமார் உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுகிறார். ஏன் நீக்கப்பட்டார்? பூரா மின்தடை, அதாவது கரண்ட் பிரச்சனை, மின் மின் வாரியத்தில் ரொம்ப பிரச்சனையா போகின்ற நேரத்தில் இவ்வளவு மின் விளக்குகளை எரியவிட்ட காரணத்திற்காக அவர் தான் பொறுப்பு. அப்போ உடனே எடுத்து விட்டார்கள்.
ம்
ஆகவே அந்த தயக்கம் எல்லாம் அந்த தாய்க்கு இருந்ததே இல்லை கார்த்தி.
இல்ல, ரெண்டு நிகழ்வை ரெண்டு நிகழ்வுகளை திரு ஆர் பி உதயகுமார் குறிப்பிடுறார்.
ஆகவே அது
OPS வந்து எப்படி நிராகரிக்கப்பட்டார், இல்ல டம்மியாக்கப்பட்டார் jayalalithaவாலங்கிறதுக்கு ரெண்டை சொல்றார்.
சொல்லட்டும்.
ஒன்று, முல்லை பெரியாறு தொடர்பான ஆர்ப்பாட்டத்திற்கு, AIADMK தரப்பிலான ஆர்ப்பாட்டத்திற்கு அவர் அவர் அனுப்பலை, OPS அனுப்பலை, என்ன அனுப்புனாங்க அப்படின்னு அவர் ஒன்று சொல்றாரு. இன்னொன்று, திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவங்களுடைய வீட்டு விசேஷ நிகழ்ச்சிக்கு திரு OPS அனுப்பாம என்ன அனுப்பி பரிசு பொருளை கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்றாரு. அதிலிருந்தே அவங்க அதிலிருந்தே அவங்க நிராகரிக்க தொடங்கிட்டாங்க ஓபிஎஸ்ன்னு அவர் சொல்றாரு.
எனது எனது அருமை நண்பர் தங்க தமிழ்ச்செல்வன் வேறு இல்லை, நான் வேறு இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவருக்கும் ஓபிஎஸ்க்கும் ஆகவே ஆகாது. இப்பதான் அவர் வீட்டு திருமணத்திற்கு போனார் அம்மா இறந்த பின்னால். அதற்கு முன்னால் ஒரு ரெண்டு பேரும் பிரிஞ்சு பெரிய தகராறா போனது நாடறியும். ஆகவே அவர் ராஜ்யசபா சீட்டை விட்டு, எம்எல்ஏ சீட்டை விட்டு கொடுத்தாருதான் ராஜ்யசபா சீட்டை அவருக்கு அம்மா கொடுத்தாங்க, வரலாறு.
ம்
ஆனால் இரு இருவருக்கும் ஆகவில்லை என்பதால் உதயகுமார் நீங்கள் போங்கள் என்று சொல்லியிருக்கலாம். இது என்ன கூட ஒரு தடவை கர்நாடகா டிஜிபிக்கு போய் அவங்களுடைய டாக்டர் இன்னைக்கு வந்து ஐஏஎஸ் இருக்காங்க டெல்லியில, போயிட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
அது காரணமாகாது. முல்லை பெரியாருக்காக அவரை அனுப்பினார் என்று சொன்னால், இப்ப சில நேரத்துல உதயகுமார் எனக்கு வந்து கர்நாடகாவில நான் எம்எல்ஏவா நிற்கும் பொழுது இன்சார்ஜா வேலை பார்த்தார்கள். அவர் வந்திருந்தார், பன்னீர் பன்னீர் இவரும் இவர் வந்திருந்தார் உதயகுமார். நல்ல ஃபீல்டு ஒர்க்கர். எலெக்ஷன்ல நான் மாத்தி பேசுறதுக்கு விரும்பல. அதற்காகவே முல்லை பெரியாருக்கு நீங்கள் போய் தலைமை தாங்கினீர்கள் என்று சொன்னால் அம்மா OPS மீது வெறுப்பாக இருந்தார் என்று சொல்ல முடியுமா? இல்லை. அந்த நேரத்துல வேற வேலை இருந்திருக்கும், OPS கொடுத்திருப்பாங்க வேற வேலையை, அதனால உங்களை போக சொல்லிருக்கலாம், தப்பில்லை.
ம்
உங்களை போ நீங்கள் போனதை பெருமையாக சொல்லலாமே தவிர அவர் புறக்கணிக்கப்பட்டார் என்று சொன்னது தவறு.
இல்ல, jayalalitha jayalalithaவுடைய மரணத்திற்கு பிறகு முதலமைச்சருக்கான பரிசீலனை பட்டியல்ல OPS முதன்மை இடத்திலே இல்ல.
ரெண்டாவது கார்த்திக்,
திரு எடப்பாடி இருந்தார், திரு செங்கோட்டையன்லாம் இருந்தார். வேறு நிர்பந்தத்தின் அடிப்படையில ஒரு கட்டாய சூழல்ல OPS வந்து முதல்வராக்கப்பட்டார் jayalalithaவுடைய மரணத்திற்கு பிறகுன்னு சொல்றது முக்கியமான செய்தி. அப்ப அந்த நிர்பந்தம் யாரால் வந்தது, யார் அழுத்தம் கொடுத்தாங்க, அதற்கு திரு ஆர் பி உதயகுமார் என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லலை. அது சொல்வது சரியாக இருக்காதுன்னு அவர் தவிர்த்து விடார்.
சரியாக இருக்க நான் பார்த்தேன் கார்த்திக் சார் மழுப்புறார், முடியல அவரால். உங்களுடைய கேள்விகளுக்கு அவரால் உண்மை வெளியில வரவில்லை. நீங்க என்ன கேட்கறீங்கன்னு ரிப்பீட் பண்றாரு. நான் பார்த்தேன், I have seen that actually. அது இல்ல, அது இல்லை பிரச்சனை. நான் ஒன்று சொல்லுகிறேன் கேளுங்க.
ம்
ஒசூர்ல இருந்து இந்த புரட்சி தலைவி அம்மா மறைவிற்கு பின்னால் பிரச்சனை ஏற்படும் பொழுது சின்னம்மாவே முதலமைச்சராக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு கருத்தை நான் சொல்லுகிறேன். அடுத்த நாளே அவர் என்ன சென்னையில பாக்குறப்போ ரெண்டு மூணு நாள் கழிச்சு கார்டன்ல சின்னம்மாவை மாறி மாறி எல்லாரும் பார்க்கிறப்போ, ஏன்னா நானும் இந்த வார்த்தையை சொன்னார் கார்த்திக், அதை அவர் மறுக்கவே முடியாது. எல்லோரும் பக்கத்துல இருந்தாங்க. ஆனா நான் கூட சோத்துல உப்பு தானே போட்டு சாப்பிடுறோம், நம்ம விட்டுற முடியுமா சின்னம்மாவை, சின்னம்மா தெய்வம் மாதிரி அவங்க தானே அடுத்த முதல்வர் ஆகணும், அதனாலதான் நானும் ஸ்டேட்மெண்ட் அது மாதிரி கொடுத்தேன், சூப்பர் சொல்லி சொன்னார்.
யார்? ஆர் ஆர் பி உதயகுமார் சொன்ன ஆர் பி உதயகுமார் சொல்றாரா?
அதுக்கு பின்னாலே பிடிச்சி ஆர் பி உதயகுமார் ஆஹ் சொல்ற சொல்றாரு. இப்ப என்னாச்சு, சின்னம்மாவை ஒப்புக்கொள்வதில்லை. இன்னொன்னு நான் சொல்றேன், எப்பயுமே புரட்சி தலைவி அம்மாவுடைய வெறுப்புக்கு ஆளாகாமல் ஒருத்தர் தொடர்ந்து அமைச்சராக இருந்தார், தொடர்ந்து பொறுப்பிலே இருந்தார், தோல்வியே காணாமல் ராமநாதபுரம் தவிர்த்து சொன்னா கேட்காம போய் நின்றுட்டார். மீதமுள்ள அத்தனை இடங்களிலும் வெற்றிகளை பெற்றார் என்றால் அது opanneerselvam அண்ணன். இன்னொன்னு சொல்றேன் உதயகுமாருக்கு, உங்க நம்ம புதிய தலைமுறை வாயிலாக காலையில வந்து ரிவ்யூ மீட்டிங்ல உட்கார்ந்தாங்கன்னா நான் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும், opanneerselvam என்கின்ற நிதி அமைச்சரோ மற்ற ஆயத்தீவோ அது இதெல்லாம் இருந்தார். அந்த அமைச்சர் இல்லாமல் அவர் ரிவ்யூ மீட்டிங் நடத்துனது உண்டா? வேறு ஏதாவது மீட்டிங் ஃபாரின்ல இருந்து ஃபாரினர்ஸ் வந்தா கூட OPS கூப்பிடுன்னு சொல்லி அம்மா வந்து திரும்புகின்ற வரை அந்த இடத்துல OPS இருந்தாரா இல்லையா? இதே உதயகுமார் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது எத்தனை முறை போய் ரிப்போர்ட் பண்ணிருக்கணும். ஒரு காலத்திலே எஸ்டிஎஸ் எஸ்டிஎஸ் எல்லா அமைச்சர்களும் போக வேண்டும், எக்ஸப்ட் நாவலர் நெடுஞ்செழியன் அண்ணனை தவிர.
ம்
அதே போல OPS தான் செல்ல வேண்டும், இவர்கள் OPS தான் முறையிட வேண்டும். எது இருந்தாலும் அண்ணன் OPS மூலமாகத்தான் சொல்ல வேண்டும்.
இல்ல, OPS மட்டும் OPS மட்டும் jayalalithaவுடைய குட் புக்ல இல்ல, திரு எடப்பாடியும் இருந்தாரு, திரு செங்கோட்டையனும் இருந்தார். அதனாலதான் jayalalithaவுடைய மறைவுக்கு பிறகு இவர்கள் பேரெல்லாம் பரிசீலிக்கப்படுது. ஏன்னா சந்தர்ப்ப வசத்துல சசிகலாவுடைய தயவுல திரு இபிஎஸ் வந்து முதல்வராகிட்டார்னு விமர்சிக்கிறாங்கல்ல, அந்த விமர்சனத்திற்கான பதிலாக அவர் சொல்றாரு jayalalithaவுடைய குட் புக்லயே திரு எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னு சொல்றார்.
Very very good sir, very good sir. Good புக்ல இருந்ததா உதயகுமார் சொல்ற கருத்தை நான் ஏத்துக்கிறேன் சார். நான் கேட்கிறேன், பாஸ்கர் ராவ் மோசம் பண்ணார் என் டி ராமாராவுக்கு. அவர் தான் முதலமைச்சர். அமெரிக்காவுக்கு போகும்போது என்டிஆர் கொடுத்துட்டு போனார். நூத்தி ஐம்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆந்திராவில் தூக்கிட்டு போய் நந்தி ஹில்ஸ்ல கர்நாடகாவில வச்சு ராமகிருஷ்ணனை காப்பாத்தினார். அதுக்கு பின்னாடி மார்ச் பாஸ் பண்ணி டெல்லியில போய் பதவியை பறித்து விட்டார்கள், விடவில்லை என்று போராடி திரும்பவும் ராமராவ் வருகிறார். அந்த லால் என்கின்ற கவர்னர் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறார் அன்றைய குடியரசுத் தலைவரார். இதெல்லாம் நம்பிக்கை துரோகம் தானே? ஆனா கொடுத்த பதவி தானே. ரெண்டு தடவை திரும்பி கேட்ட பொழுது கேட்கவே இல்லை. உடனே எடுத்து எடுத்துட்டு போய் கையை வச்சு நிக்கிறார்ல, கையில கட்டிட்டு, அம்மா நீங்க திரும்பி முதல்வர் ஆகணும், ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லி.
ம்
அதுக்கு பின்னாடி அவர் சொன்ன வார்த்தை, இப்பதான் போய் நல்லபடியா குடிச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்கணுங்க, ஐயோ இதை எப்படிதான் கட்டி காப்பாத்துறாங்கன்னு தெரியல அம்மா, கஷ்டமா இருக்குன்ற வார்த்தையை சொன்னாரு.
சரி. ம்
அப்படி இவர் காப்பாத்தியது உண்டா? நான் இன்னொன்னு சொல்றேன், என்ன நீங்க கூப்பிட்டது ரொம்ப நன்றி.
சரி, பேசுவோம்.
ஏன் தெரியுங்களா?
ஆ
முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணிக்கோங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அம்மா இருந்தப்போ காவேரியினுடைய கூட்டம் நடந்தது. நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, வெரி இம்பார்ட்டன்ட். அந்த காவேரி ரிவ்யூ மீட்டிங் அங்க நடக்குது. அம்மா கொஞ்சம் நல்லாயிட்டாங்க. அப்போலோ ரெட்டி அம்மா மைண்ட் she can walk அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாரு, வீட்டுக்கு போலாம் நல்லாயிட்டாங்கன்னு. அந்த கூட்டத்தில் ராமமோகன் ராவ் கலந்து கொண்டார், சீஃப் செக்ரட்டரி. அந்த கூட்டத்தில் மற்ற அதிகாரிகள் இருந்தார்கள், அம்மா இருந்தார்கள். அவருடைய அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உள்ளே அனுமதிக்கப்படவில்லை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல. அவர் இருக்க வேண்டுமா இல்லையா?
OPS இருந்தாரா?
அவர் தானே அமைச்சர்.
OPS இருந்தார்.
ஓபி OPS இல்ல,
OPS இல்ல.
OPS இல்ல, அதிகாரிகள் மாத்திரமே இருந்தார்கள்.
ஆ ஓ
ஆகவே அங்க எந்த பர்டிகுலர் எந்த துறையினுடைய அமைச்சரே இல்லாமல் நடந்த கூட்டம் நடந்ததா இல்லையா?
ம் இல்ல இப்போ இல்ல
அப்ப அது குறையா சொல்லிடலாமா? இது தவிர்க்கப்பட்டார், வெறுக்கப்பட்டார், ஒதுக்கப்பட்டார் அப்படின்னா இப்போ R B Udhayakumar ready to accept.
இல்ல இல்ல கரெக்ட்.
இப்படி
எடப்பா எடப்பாடி துறை அமைச்சர் அவரையே உள்ள விடலன்றது உங்க தரப்பு வாதம்.
தரப்பு வாதம் மாத்திரம் இல்ல சார்.
சரி.
அதே காவேரி கூட்டத்திற்கு அண்ணன் OPS பெங்களூர் வந்திருந்தாங்க.
ம்
நான் தான் கூட்டு போனேன் செக்ரட்டரியேட்டுக்கு. அந்த மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்ல பேக்கை விட்டு வந்துட்டாங்க. உடனே எடுத்து சொல்லி உள்ள போனோம். அப்ப பாத்தீங்கன்னா OPS அண்ணன் இவரு நம்ம இவர் தளவாய் சுந்தரம் கூட கூட இருந்தார்னு நினைக்கிறேன். OPS மிஸ்டர் பொன்னையன் அண்ணன், ஒரு நாலு மினிஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க.
ம் இல்ல, காவேரி தொடர்பான மிக முக்கியமான கூட்டத்திற்கு, ஆலோசனை கூட்டத்திற்கு எல்லா ரிவ்யூ மீட்டிங்லையும் OPS கூடவே இருப்பார். வெளிநாட்டை சேர்ந்த பிரதிநிதிகள் வருகிற போதெல்லாம் OPS இல்லாம எந்த மீட்டிங்கும் நடந்தது இல்லைன்னா
You are correct, you are correct, hundred percent correct.
அந்த மீட்டிங்ல OPS இருந்திருக்கணுமே, ஏன் அவரையும் சேர்த்தே தவிர்த்துட்டாருன்னு கேட்கிறேன்.
தேவையில்லை. No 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 the the stage is entirely different.
jayalalitha. ஆ
அம்மா உட்கார்ந்து ரிவ்யூ மீட்டிங்கை காலையில இருந்து நாலு மணி வரைக்கும் நடத்திட்டு வெளியில போன காலங்கள் உண்டு சார்.
ம்
ஆனா அங்க உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலைஸ்டு. நான் நான் சொல்லுகின்ற பதில் உங்களுக்கு சொன்னது, இவரை தவிர்த்தார், கோபமாக இருந்தார், வெறுப்பாக இருந்தார், துரத்தி விட்டார் என்று சொல்ல வரவில்லை. அந்த கூட்டத்தில் இல்லை என்று சொன்னால் உதயகுமார் வாதிடுவது போல நான் வாதிடலாமா?
ம் சரி, ஓகே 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 ம்
நீங்க இப்ப புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே எதையோ ஒன்றை கையில எடுத்து இவர்தான் சின்ன முதலமைச்சர்னு சொல்றார். ஒவ்வொரு தடவையும் இவர்தான் OPS அண்ணன் பின்னாடி சுத்திட்டு இருந்திருக்கார். ரவீந்திரநாத் வெற்றிக்கு அவரும் ஒரு காரணம், அதையெல்லாம் நான் மறுக்க முடியாது. ஆனால் தேவையில்லாமல் அம்மா உருவத்திலே, தலைவர் உருவத்திலே எல்லாவற்றையும் இந்த தீந்தமிழர் செந்தமிழரை பார்க்கிறேன் எடப்பாடி பழனிசாமின்னு இதெல்லாம் ஒரு நியாயமற்ற பேச்சுக்களாக மாறி மாறி பேசுவதிலே வல்லமை படைத்தவர் அவர்.
சரி, பேசுவோம் பேசுவோம் திரு
ஆகவே இது இப்படி பேசுறது நம்ம ஒத்துக்க முடியாது. ஒண்ணு சார், இன்னொன்னு சொல்றேன் இன்னொன்னு சொல்றேன் இவர் பேரவை செயலாளராக இருந்தார்.
ஓ ஆ சுருக்கமா சுருக்கமா. ம்
நான் கர்நாடகாவில் பேரவை பேரவை செயலாளர். அப்ப ஒரு புடவையை செலக்ட் பண்ணி அந்த கல்யாணத்துக்கு ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு மணமக்களுக்கு கொடுக்கணும்னா கூட அந்த புடவையினுடைய அத்தாரிட்டி மற்றவெல்லாம் செலக்ட் பண்றது OPS அண்ணன் தான் செலக்ட் பண்ணணும். இவர் போய் தூக்கிட்டு போய் காமிக்கணும். அதே மாதிரிதான் அன்பழகன் இருந்தார், பெண்ணகரம் அன்பழகன் புரட்சி தலைவி பேரவை செயலாளராக. இப்ப திருச்சியில் இருக்க ஸ்ரீதர் புக் பண்ணி கொடுத்தார் ஒரு மண்டபம், எல்லாரும் எடுத்துட்டு போய் அங்கதான் காமிப்போம்.
ம்
ஆகவே எஸ்டிஎஸ் எப்படி அம்மாவிடத்தில் இருந்தாரோ அப்படித்தான் OPS இருந்தார்.
சரி, ஓகே.
நான் விலகி வந்திருந்தாலும் உண்மைகளை மறைக்க
சர்வ சர்வ அதிகா சர்வ நம்பிக்கையையும் பெற்று jayalalithaவுடைய முழு நம்பிக்கையை பெற்றவராக திரு OPS கடைசி வரைக்குமே இருந்திருக்கார், அவ்வளவுதானே?
முழுமையான முழுமையான நம்பிக்கையை பெற்ற OPS நம்பிக்கையை பெற்றிருந்தார்.
ம்
அவர் பின்னால் தான் இந்த அமைச்சர்கள் கும்பிட்டு கொண்டு பின்னாடி நின்றார்களே தவிர முன்னாடி வர முடியாது.
ஓகே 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 திரு.
அதுதான் நிலைமை. அதை மாற்றி சொல்லுகிறார் அன்பு சகோதரர் ஆர் பி உதயகுமார்.